அப்பா பெயர் என்பது முக்கியமல்ல, மோடியின் மோட்டிவேஷன். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஸ்டார்ட் அப் என்ற வார்த்தை மிகவும் பிரபலமானது. சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஏக்கம் கொண்டிருந்த இளைஞர்கள் பலரும் அதற்கான சரியான சூழல் அமையாமல் தவித்துக் கொண்டிருந்தாங்க. ஆனால் இளைஞர்கள் சொந்தமாக தொழில் தொடங்க குறைந்த வட்டியில் கடன் போன்ற அவர்களை ஊக்குவிக்கும் பல மாற்றங்கள் மோடியின் ஆட்சியில் நடந்தது. குறிப்பாக ஸ்டார்ட் அப் இந்தியா மற்றும் ஸ்டாண்ட் அப் இந்தியா போன்ற திட்டங்களின் மூலம் பல இளைஞர்கள் தைரியமாக சொந்த தொழில் தொடங்கி மிகப்பெரிய அளவில் சாதித்தும் வராங்க. இதற்கு ஒரு அருமையான உதாரணமாக திகழ்வது சொமோட்டோ நிறுவனம்தான். மத்திய அமைச்சர் ஹர்ஷிப்தீப் சிங் பூரி அவர்கள் தலைமையில் சமீபத்தில் விசேஷ் சம்பர்க் என்ற ஒரு விழா நடந்தது. அதில் ஜொமாட்டோ நிறுவனத்தின் CEO Deependra Goyal அவர்கள் தன்னுடைய நெகிழ்ச்சியான பயணத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தார். தன்னுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை அவர் ஆரம்பிக்கலாம் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்திய போது அவரது அப்பா அவரிடம் ஒரு கேள்வியை கேட்டார். இப்படியெல்லாம் பெரிய பெரிய கனவோடு இருக்கிறாயே, உன் அப்பா யார் என்று தெரியுமா என்ற கேள்விதான் அது. அதாவது ஒரு சாதாரண ஊரில் ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர் தான் உனது அப்பா. இவ்வளவு பெரிய கனவோடு உறவு தொழில் தொடங்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதற்கு எந்த விதமான பெரிய பொருளாதார உதவியும் உனது தந்தையால் செய்ய முடியாது என்ற ஏக்கமான வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள். ஆனால் இன்று அனைத்து தடைகளையும் மீறி அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஜொமாட்டோ மிகப்பெரிய வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. தீபேந்திர கோயல் அவர்களின் பேச்சு சமூக வலைத்தளங்களில் வைரலானது. அதை குறிப்பிட்டு தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்ட மோடி அவர்கள், இந்த புதிய இந்தியாவில் தந்தை பெயர் என்பது முக்கியமே கிடையாது, உங்களுடைய வளர்ச்சி மற்றவர்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும் என்று தன்னுடைய வாழ்த்தை பதிவு செய்திருக்கார். மோடி இது போன்ற ஒரு வளர்ச்சியை என்றுமே விரும்பக்கூடியவர். ஒவ்வொரு இளைஞனும் இது போன்ற கனவு திட்டங்களை செயல்படுத்தி அதில் அபிரிதமான வளர்ச்சியை பெற வேண்டும் என்பதுதான் மோடி அரசின் தலையாய கொள்கையாகும். அதற்காக தான் start up India, stand up India போன்ற திட்டங்களும். மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சொந்தமாக தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இந்தியாவில் பெருகி இருக்கின்றன. மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் போது தொழில்துறையில் இந்தியா புதிய உச்சங்களை எட்டும் என்று எதிர்பார்க்கலாம்.